அருள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளுக்குரிய ராசி பலன்களை பார்க்கலாம். இன்று ஆங்கில தேதி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, தமிழ் தேதி மார்கழி இரு இருபத்தி ஒன்று திங்கட்கிழமை. உதய நாளிகை காலை ஆறு முப்பது நிமிடத்திற்கு உதயமாகிறது. இன்றைய மேசம் ராசி. இன்று தைரியம் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும் நாள். வேலை தொடர்பான முயற்சிகள் முன்னேற்றம் காணலாம். தேவையற்ற கோபத்தை தவிர்ப்பது நல்லது. இன்று ரிஷபம் ராசி அன்பர்களே, பணவரவு சீராக இருக்கும். குடும்பத்தில் சுப செய்திகள் கிடைக்கும். புதிய முதலீடுகளை ஆராய்ந்து செய்வது நல்லது. மிதுனம் ராசி அன்பர்களே, மன மனதில் குழப்பம் ஏற்படலாம். முடிவெடுக்க அவசரப்பட வேண்டாம். நண்பர்களின் ஆலோசனை உதவும் நாள் இன்று. கடகம் ராசி அன்பர்களே, குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும் நாள். பொறுமையுடன் செயல்பட்டால் நல்ல பலன் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை இன்று. சிம்மம் ராசி அன்பர்களே, வேலை தொழிலில் பாராட்டு கிடைக்கும் நாள். மேல் அதிகாரிகளின் ஆதரவு உண்டு. சமூக மரியாதை உயரும் நாள் இன்று. கன்னிராசி அன்பர்களே, பண விஷயங்களில் எச்சரிக்கை அவசியம். செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். மாணவர்களுக்கு படிப்பில் முன்னேற்றம் தரும் நாள் இன்று. துலாம் ராசி அன்பர்களே, உறவுகளில் இனிமை அதிகரிக்கும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். மன நிறைவு தரும் நாள் இன்று. விருச்சிகம் ராசி அன்பர்களே, மறைந்திருந்த தடைகள் விலகும். கடின உழைப்புகள் பலன் கிடைக்கும் நாள். ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும் நாள் இன்று. தனுசு ராசி அன்பர்களே, பயணம் அல்லது புதிய முயற்சி சாதகமாக அமையும். பொருளாதார நிலை மேம்படும் நாள் இன்று. மகரம் ராசி அன்பர்களே, வேலைப்பளு அதிகமாக இருந்தாலும் சாதனை கிடைக்கும் நாள். பொறுப்புடன் செயல்படுவது நன்மை தரும் நாள் இன்று. கும்பம் ராசி அன்பர்களே, நண்பர்களுடன் நல்ல நேரம் கழிப்பீர்கள். பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் நாள் இன்று. மீனம் ராசி அன்பர்களே, மன அமைதி கிடைக்கும் நாள். கலை ஆன்மீக விஷயங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். நல்ல செய்திகள் வந்து சேரும் நாள் இன்று. இந்த எங்கள் கந்தனருள் சேனல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி பதிவுகளுக்கு தொடர்ந்து எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.